நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடைக்குட்டி சிங்கத்தில் ஆண் வாரிசை தேடுவதில் அப்பா முயற்சி எடுப்பது போல என்னுடைய அப்பாவும் ஆண் வாரிசை தேடிய முயற்சியில் தோற்று போய் மண்ணள்ளி போட்ட மூன்று மூதேவிகளில் முதலாவது மூதேவி பெண் தான் நான். அப்பா அல்ப ஆயுசில் போனதால் அடுத்தடுத்து மூதேவிகளின் படையெடுப்பும் நின்று போய்விட்டது. மூன்று பிள்ளைகளோடே நின்றுவிட்டோம். முதல் மூ முதல் தங்கைக்கு எனக்கு முன்னே ஆண் துணை தேவைப்பட்டதோ என்னவோ, யாருக்கும் தெரியாமல் காதல் திருமணம் செய்து கொண்டு எல்லோருக்கும் தெரியும்படி வாழா வெட்டியாய் திரும்பி வந்துவிட்டாள். இரண்டாவது தங்கை பிறக்கும்போதே சிறிய ஊனத்துடன் பிறந்து விட்டாள். உயிரோடு சேர்த்து அப்பா ஊதியத்தையும் எடுத்து சென்று விட்டதால் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் துணி மடிக்க நான் சென்று விட்டேன். பதினைந்து வருட உழைப்பில் இரண்டு தங்கைகளுக்கும் திருமணம் செய்துவிட்டு திரும்பி பார்க்கிறேன். இன்று என்னை பார்க்க எந்த ஆண்மகனும் இல்லை. ஒரு நாள் குளித்து முடித்ததும் கண்ணாடி முன் நின்றேன். இடையை கடந்தும் ஆடிக்கொண்டு இருந்த கூந்தல் இப்போது தோல் வரை மட்டுமே தொங்கிக் கொண்டு இருந்தது. முன் நெற்றியில் விழுந்து முகம் மறைத்த முடியெல்லாம் வறண்டு விழுந்தது. கொஞ்சம் பின்னால் இருந்த முடியை எடுத்து மூடி மறைத்தேன். காணாமல் போன அடர்த்தியான புருவங்களை மையிட்டு மறைத்தேன். கண்களுக்குள் விழுந்த பல்லாங்குழியை கலர் பவுடரால் நிரப்பினேன். சுருக்கத்தை மறைக்க ஒரு கிரீம் கருப்பை வெளுக்க ஃபேர் அண்ட் லவ்லி வயதை குறைக்க கட்ட முது பக்கம் ஜன்னல் உலர்ந்து போன உதடுகளுக்கு உயிர் கொடுக்க விதவிதமான சாயங்கள், கொஞ்சம் எடுப்பாய் தெரிய ஹீல்ஸ் வைத்த செப்பல்கள், இப்படி என்னென்னவோ செய்து பார்த்தாலும் யாரோ ஒரு ஆணை ஏமாற்ற பார்க்கிறேன் என்ற குற்ற உணர்ச்சி மட்டும் என்னிடமிருந்து போகவே இல்லை. பருவம் வந்த காலத்தில் என்னை பார்க்க நிறைய பேர் இருந்தார்கள். கர்வமாக இருந்தது. பருவம் போனதும் பார்க்க ஆளில்லை. கர்வத்தோடு சேர்த்து தன்னம்பிக்கையும் போகாமல் இருக்க ஹிந்துஸ்தான் லிவரோடு போராடி கொண்டிருக்கின்றேன். என்னிடம் அன்போடு பழகும் ஒவ்வொரு ஆணையும் ஒருவேளை இவன்தான் கணவனாக வருவானோ என்று கட்டில் வரை இழுத்துச் சென்று பின் கனவுக்கு தாழ்பாலிட்டு வெளியே விரட்டுகின்றேன். பேருந்தில் யார் உரசினாலும் முன்பு போல கோபம் கூட வருவதில்லை. வயதுக்கு வந்த இருபது வருடம் வாழலாம் என்று அரசாங்கம் அறிவித்த வயதிலிருந்து பதிமூன்று வருடம். இப்படி எல்லா தகுதிகள் இருந்தும் பாரம் சுமக்கும் முதல் பெண்ணாய் பிறந்ததுதான் நான் செய்த பாவமா? ஆண் வாரிசை தேடும் ஆண்களுக்கு கூட அந்த ஆணை பெற்று தரக்கூடிய தகுதியை பெண்களுக்குத்தான் கொடுத்திருக்கிறான் என்பது ஏன் புரிய மறுக்கிறது? ஆண் வாரிசுக்கான தேடலில் மிதிப்பட்டு அழிந்து போகும் பெண் இனத்தின் வலியை மாதந்தோறும் விளக்க முடியாமலும் விளக்க முடியாமலும் கருவுறுத்தி கொண்டே இருக்கின்றேன். கருவாகாமலேயே. என்னுடைய வேதனை யாருக்கு புரியும்? என் தங்கைகள் இருவரையும் கரை சேர்வதற்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தொலைத்து இப்பொழுது நிர்கதியாய் நிற்கின்றேன். என்னுடைய முதல் தங்கையோ காதலித்து திருமணம் செய்து கொண்டு வாழாவெட்டியை வந்து எனக்கு மீண்டும் பாரமாகிவிட்டாள். இரண்டாவது தங்கை ஊனமுற்றவளாய் பிறந்திருக்கிறாள். அவளையும் என்னால் கரை சேர்க்க முடியவில்லை. எனக்கும் வயதாகிவிட்டது. என்னையும் என்னால் கரை சேர்க்க முடியவில்லை. என்ன செய்வது? பெண் வர்க்கமே இப்படித்தானா?
ஆண் வாரிசு ஆண் வாரிசு என்று பெண் வாரிசை தொலைக்கும் நிறைய பேருக்கு இந்த பாடம் இது ஒரு சமர்ப்பணமாகும். இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கே கண்ணிலிருந்து கண்ணீர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியும் ஒரு சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.